இவ்வளோ இருந்த பால் நம்ம எவ்வளோக்கு வற்றி இவ்வளோக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இதில் பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூள் போட்டிருக்கோம். ஏலக்காய் தூள் மட்டும்தான் போட்டிருக்கு. ஒரு 2 சொட்டு லெமன் சேர்த்துருக்கோம். ஏமா ஆ பார்த்தீங்களா இந்த கன்சிஸ்டன்சி எவ்வளோ திக்கு பால் ஊற்றிருக்கோன்ட்டு. இந்த திக்கு பாலில் தான் காய்ச்ச முடியும், பால்கோவா நம்ம செய்ய முடியும். நம்ம இறக்க போகிற கன்சிஸ்டன்சியில் தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். ஸோ நம்ம அப்புறம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா 1 லிட்ரு பால்கோவா, 1 லிட்ரு பால் காய்ச்சி எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ தான். 1 லிட்டருக்கு நம்மளுக்கு எப்படி ஒரு 100 கிராம் பால்கோவா கிடைக்கும். சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் நெய் ஆட் பண்ணியிருக்கோம். நெய் ஆட் பண்ணதுக்கப்புறம் இது ஒரு கன்சிஸ்டன்சி தான்.